நாம் விசுவாசிக்க கூடுமானால் அப்படின்னு ஆண்டவர் கேட்குறார். நீங்கள் விசுவாசிக்க உங்களால் முடியும்னா பெரிய காரியங்களை பார்க்க முடியும். இதுதான் கண்டிஷன் விசுவாசத்தில். விசுவாசிக்க கூடுமானால் பெரிய காரியங்களை காண்பீர்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வசனத்தை கற்றுக்கொண்டு அதை நம்ம அப்பியாசிக்க நம்ம கற்றுக்கொள்ளணும். நம்ம அதை பழகணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் இப்படி சொல்லுது, நீ விசுவாசிக்க கூடுமானால் தேவனுடைய மகிமையை காண்பாய். யாராவது ஒருத்தர் இந்த வசனத்தை எடுத்து வாசிங்க பார்ப்போம். 11:40, யோவான் 11:40. மைக்கா அன்மியூட் பண்ணிட்டு வாசிங்க பார்ப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்க கூடுமானால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நான் பேசுறது கேக்கா? ஹலோ,
கேக்குது சார்.
நான் பைபிளை திறந்து இந்த வாக்கியத்தை வாசிங்கன்னு சொன்னேன். படுத்து கிடந்துக்கிட்டே கேட்குறீங்களா? யாராவது ஒருத்தர் மைக்கை வாசிங்களேன். யோவான் 11:40.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையைக் காண்பாய் என்று நான் உனக்குச் சொல்லவில்லையா என்றார்.
இங்கே கண்ணு நிலைமை என்னன்னா, லாசரு மரித்து 3 நாள் ஆயிற்று. 3 நாள் கழிச்சு தான் ஆண்டவர் அந்த இடத்துக்கு வந்தார். வேணும்னு தான் தாமதப்படுத்தி வந்தார். அங்கே அவர் அவங்களுக்கு என்ன டீச் பண்ண விரும்பினார் அப்படின்னா, யாருக்கு? மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் அங்கே கூடியிருந்த ஜனங்களுக்கும் சீஷர்களுக்கும் எல்லாருக்கும் அவர் என்ன கற்றுக் கொடுக்க விரும்பினார்னா, முடியாத விஷயத்தை கூட நம்ம விசுவாசித்தானா நடக்கும். தேவனுடைய மகிமை, அங்கே தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். நம்ம வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நடக்காமல் போயிடும். ஆனால் இது நடக்காது, ஆனால் தேவனால் கூடும். என் இரட்சகரால் இது முடியும். இந்த பிரச்சனை மாறிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா 12 வருஷமாக பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அந்த ஸ்திரீயினுடைய வாழ்க்கையில் அவ எத்தனையோ மருத்துவர்கிட்ட போய் ட்ரை பண்ணி ஒன்றுமே நடக்கலை. 38 வருஷமாக ஒருத்தன் அந்த பெதஸ்தா குளத்தருகே படுத்திருக்கிறான். அந்த குளம் கலக்கப்படும் போது யாரோ ஒருத்தர் முந்தி இறங்கி சுகத்தை பெற்றுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க, படுக்கையை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவன் 38 வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறான். அற்புதத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இவனுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவன் வந்து திமிர்வாதக்காரன், படுக்கையோடு கிடக்கிறான். இவனை தூக்கி கொண்டு போய் யாராவது ஒருத்தர் கடலில், அதாவது அந்த குளத்தில் நிரப்பணும், இறக்கணும். அப்போ யாரோ ஒருத்தர் இவனை போல் இன்னொருத்தர் காத்திருக்கணும். 2 பேர் அல்லது 3 பேர் காத்திருக்கணும். அப்போ தான் அது நடக்கும். ஆனால் அவன் 38 வருஷமாக நம்பிக்கையோடு இருந்தான், சுகமாக்கிடுவார் ஆண்டவர் அப்படின்னு. 10 குஷ்டரோகிகள் ஒன்றா தான் வாழ்கிறாங்க, சாப்பிட்டுக்காங்க, ஒன்றா வாழ்கிறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, ஒரு இடத்துல தான் தங்கி இருக்கிறாங்க, பல வருடங்களாக தங்கி இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் வந்து குஷ்டரோகம் சுகமாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து அந்த குஷ்டரோகத்தோட வாழ பழகிட்டாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்தாங்க. எத்தனை வருடம் குஷ்டரோகத்தோடு இருந்தாங்கன்னு தெரியாது. வந்தாங்க. வந்து அவரை நோக்கி, ஐயரே, உமக்கு சித்தமானால் எங்களை நீர் சுத்தமாக்க, என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. 10 பேர் வந்து கேட்டாங்க. 10 பேருக்கும் ஆண்டவர் சுகம் கொடுத்தார். ஸோ விசுவாசங்கிறது தான் மைய கருப்பொருள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ரட்சிப்பு நமக்கு ஆண்டவர் இலவசமாக கொடுத்துட்டார். ரட்சிப்பு வந்து இலவசமாக ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்துட்டார். அதில் நம்முடைய பங்கு ஒன்றுமே கிடையாது. அவரே தேடி வந்து, வேதம் சொல்லுது, தாயின் கற்பத்தில் நான் உன்னை கண்டேன், உன் கரு உருவாகும் போது நான் கண்டேன், நீ என்னுடையவன் என்னுடையவள் அப்படின்னு நான் தெரிந்தெடுத்துட்டேன். அப்போ ரட்சிப்பில் நம்முடைய பங்கு ஒன்றுமே கிடையாது, அது இலவசம், கிருபை. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு விசுவாசம் இல்லாமல் நம்ம ஒன்றையுமே ஆண்டவர்கிட்ட பெற முடியாது. பெரியதோ சிறியதோ நிச்சயமாக விசுவாசத்தை வச்சு தான் பெற முடியும். இதில் பொதுவான தடையில்லாமல் வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் இருக்குது. ஆயுசு நாள், நம்முடைய சரீர வளர்ச்சி, நமக்குரிய பெற்றோர், உண்ண உணவு, உடுக்க உடை, இதெல்லாம் ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஆனால் ஒரு சிறப்பான ஒன்றை பெறணும், அல்லது நம்முடைய வாழ்க்கையில் மலை போல இருக்கிற ஒரு மிரட்டுகிற ஒரு சவாலை நம்ம வெல்லணும்னு சொன்னால் விசுவாசம் இல்லாமல் பண்ணவே முடியாது. நீங்கள் இயேசுவினிடத்தில், நம்முடைய ஆண்டவரிடத்தில், இயேசு கிறிஸ்துவனிடத்தில் நீங்கள் நெருங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விசுவாசம் கட்டாயம் இருக்கணும். இது ஏன் நம்ம டீச் பண்ணுறோம் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதை அப்பியாசிக்கணும். ஏதோ ஒரு செய்தி மாதிரி கேட்டுட்டு போகக்கூடாது, செய்தி போல் கேட்டுட்டு போகக்கூடாது. ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் இதை அப்பியாசிக்கணும். அப்பியாசித்தல்னா என்ன? அந்த வழியாக நடந்து போகணும், அந்த பாதை வழியாக நடந்து போகணும். நடந்து போய் நமக்குரியதை நம்முடைய ஆண்டவர்கிட்டருந்து கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்ளணும். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்னு வசனம் சொல்லுது. அந்த யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிங்க, டக்குன்னு வாசிங்க, டைம் எடுக்காதுங்க. பைபிளை திறந்து வச்சுருக்கீங்களா? படுத்து கிடந்துக்கிட்டே கேட்டிங்கன்னா அது பெரிய தப்பு. நீங்கள் படுத்துக்கிட்டே கேட்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னை போல் தயாராக எழும்பி உட்காந்து பைபிளை திறந்து அந்த வசனத்தை வாசிங்க. யாக்கோபு 1:6.
ஆனாலும் அவன் எவ்வளவாயிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே கேட்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான்.
இதுல ரெண்டு காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு. ஆனாலும் எவ்விதத்திலும் சந்தேகப்படாமல். அதுல ரெண்டு காரியம். ஒன்று வந்து உறுதியான பற்று உறுதி, இன்னொன்று அவிசுவாசம், சந்தேகம். கடலின் மேல பேதுரு நடந்ததை பற்றி நம்ம தியானிச்சோம். கட்டாந்தரையில் நடந்தது போல படகுல இருந்து இறங்குனான். ஆண்டவரையே பார்த்துக்கிட்டு இருந்தான், நடந்தான், காற்றை பார்த்தான். ஒரு நிமிடம் தான், அப்படி அப்படி ஒரு செகண்ட், ஒரு பாக்கு கடிக்கிற நேரம் தான். அதாவது கர்த்தர் மேலே வச்சிருக்கிற கண்ணையும் கர்த்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையையும் அப்படியே எடுத்து காற்றையும் கடலையும் பார்த்தான். அவிசுவாசம் வந்துட்டு அமல ஆரம்பிச்சிட்டான். அப்போ விசுவாசம் என்பது என்ன அப்படின்னா, அது ரெண்டு காரியம் அலைமோதிக்கிட்டு இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒன்றை பெறணும்னா கட்டாயம் நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ரெண்டு காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னேன் ஏற்கனவே. ஒரு விசுவாசம்னா என்ன? ரெண்டு, ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு பக்கம் மாதிரி. ஒன்று வந்து வாக்கு, இன்னொன்று வந்து நம்பிக்கை. வாக்கு வந்து வாக்கு தத்தம். ஆண்டவர் நான் கொடுப்பேன், நான் செய்வேன், இதை உனக்கு அளிப்பேன் அப்படின்னு வாக்கு பண்ணியிருந்தால் அதை கட்டாயம் அவர் செய்வார்.
அதை நான் அந்த வாக்கு வந்து நமக்கு பொதுவான வாக்கு என்ன? நான் அவருடைய பிள்ளை. நான் சொல்லலை, அவர் சொல்லிட்டார். என்னை விசுவாசிக்கிறவங்க எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறேன்ட்டார். இயேசுவானவர் சொல்றார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், என்னை விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி நான் அதிகாரம் கொடுத்தேன்னு சொல்றார். இந்த அதிகாரத்தை எங்கிருந்து பெற்றாரு? அவரிடத்திலிருந்து பெற்றார். அந்த அதிகாரம் எப்படி அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? சிலுவை வழியா அவர் போய் மரணத்தை ஜெயித்தார். இப்போ வேதத்துல நாயினூர் விதவையினுடைய மகனை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார், அவன் திரும்பவும் செத்துட்டான். லாசருவை உயிரோடு எழுப்பினார், லாஜரும் உயிரோட எழுப்பினாலும் அவனும் செத்துட்டான். நீங்க நல்லா கவனிங்க, ஒரு சிறு பெண்ணை ஆண்டவர் உயிரோட எழுப்பினார், அந்த பெண்ணும் செத்து போயிட்டா. இயேசுவானவரும் மரிச்சாரு. ஆனா கிறிஸ்து மரிச்ச பிறகு அவர் உயிரோட எழுப்பப்பட்டார். அவர் வந்து போன பாதை என்ன தெரியுமா? ஜனத்திற்காக குற்றமில்லாத ரத்தத்தை நீ சிந்தணும்னு ஆண்டவர் அனுப்புனாரு, பிதாவானவர் அனுப்புனாரு. அவர் வந்து நான் உன்னை எழுப்புவேன், பாவத்துல மரணத்துல பாதாளத்துல நான் கைவிட மாட்டேன், என் பிள்ளைகளை பரலோகத்துக்கு கொண்டு வரும்படி நான் தான் உன்னை உபத்திரவப்படுத்துவேன், உன்னை காயப்படுத்துவேன், உன்னை கட்டுவேன், உன்னை சிலுவையில் அடிப்பேன், உனக்கு மரணம் வரும், மரணத்துக்கு பிறகும் நீ பாதாளத்துக்கு போவ, பாதாளத்துக்கு போனாலும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்புவேன். ஏன் எழுப்புவேன்? நான் உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன், நான் உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அவர் பேர் சொல்லுவார், அவர் மனம் மாற மனுஷன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாமல் இருக்க மாட்டார், அவர் இருக்கிறவராக இருக்கிறவர். அவர் தம்முடைய வார்த்தையினால அதை செய்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகின பிறகும் கீழ்ப்படியாம ஆண்டவரை எதிர்த்து நின்ற போதும் அழிக்காம அவர்களுக்கு தேசத்தை கொடுத்து இன்னைக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார். என்ன காரணம்னா அவர் கொடுத்துருக்காரு, அவர் வாக்கு பண்ணிட்டாரு. அவர் கொடுத்த வாக்கை அவர் வந்து ஒரு நாளும் நிறைவேற்றாம விட மாட்டார். ஏன்னா அவர் சர்வ வல்லவர். அப்ப நமக்கு பொதுவான வாக்குத்தத்தம் என்ன? நான் அவருடைய பிள்ளை, அவருடைய நாமத்தினால எதை கேட்டாலும் எனக்கு கொடுக்கணும், அவர் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கொடுக்க முடியாதது ஒண்ணுமே இல்லை. அவருக்கு பேரே அதிசயம், என்னால செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் எனக்கு சுசுப்பி நீ. ஆனா பெற முடியாததுக்கு காரணம் என்ன? சந்தேகம். பெற முடியாததுக்கு காரணம் என்ன? வாக்க நம்பாம இருக்கிறது. இதை ஆண்டவர் அடிச்சு சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ விசுவாசிக்க கூடுமானால் தேவனுடைய மகிமையை காண்பாய். லூக்கால அந்த வார்த்தை அப்படியே இருக்குது.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஜெயமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு தான் ரட்சிப்பு நமக்கு அருளப்பட்டிருக்கு. சும்மா வந்து சாமி கும்பிடுறதுக்காக அல்ல. சும்மா வாரந்தோறும் ஆராதனைக்கு வந்துட்டு வந்துட்டு அப்படியே ஒரு மாற்றமும் இல்லாமல் நம்ம வந்து அப்படியே வாழ்வதற்காக அல்ல. நான் 100% சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் மலை போன்ற பிரச்சனையை நீங்கள் விசுவாசத்தினால ஜெயிக்கணும். அதுக்கு தான் இந்த ஸ்டடி, அதுக்கு தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் விசுவாசத்தில் வல்லவர்களாகணும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல அக்னியின் உக்கிரகத்தை அவிக்க வல்லமை பெறணும். செங்கடலை பிளக்க விசுவாசம் வேணும். ரொம்ப முக்கியம். தேவனோட பேசுறதுக்கு விசுவாசம் வேணும். தேவனோட நடக்கிறதுக்கு விசுவாசம் வேணும். சும்மா செத்த வாழ்க்கை வாழ்றதுக்காக நம்மளை அழைக்கலை. உயிருள்ள ஜீவனுள்ள வாழ்க்கை வாழதான் ஆண்டவர் அழைச்சார். அவர் சர்வ வல்லவர். அவ்வளவு பெரிய பவர் ஹவுஸ் நம்ம கூட இருக்கு, அவ்வளவு பெரிய பவர் ஹவுஸ். ஆனால் நம்ம வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை காணாமல் அற்புதங்களை காணாமல் செத்து செத்து பழச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏ விசுவாசியே, என்னை விசுவாசி, அவிசுவாசியாக இருக்காத. விசுவாசத்துக்கும் அவிசுவாசத்துக்கும் உள்ள வேறுபாடு ஒரே எழுத்து தான். விசுவாசி, அதுக்கு முன்னால் ஆப் போட்டேன்னா சொல்லி முடிஞ்சது, அவிசுவாசி. இந்த காலை வேளையில் நீங்களும் நானும் எப்படிப்பட்ட விசுவாசம் உடையவர்களாக இருக்கிறோம்? நான் இந்த கேம்பை வந்து சொல்லும்போது இந்த சாயமலை வட்டாரத்தில் வந்து இருக்கிற ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற வந்து ஊழியம் செய்ய வாஞ்சை உடைய சபைகளில் இருக்கிற விசுவாசிகளுக்கு இதை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் உணர்த்தப்பட்டோம், உந்தப்பட்டோம், பாரப்பட்டோம். ஆண்டவர் எங்களுக்கு பாரம் கொடுத்தார். கிட்டத்தட்ட 4 மாதமாக இதுக்காக ட்ரை பண்ணுறோம். இதற்காக வந்து மொபிலைசேஷன், இதற்காக பாஸ்டர்ஸ் மாரை பார்த்து பேசுகிறதுக்கு, இதற்காக நோட்டீஸ் அடித்து அதை வந்து 3 கட்டமாக ட்ரை பண்ணோம். ஆனால் என்ன ஆச்சு தெரியுமா? கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒருவரும் வரமாட்டாங்கங்கிற சூழ்நிலை தான் இருந்தது. ஒருத்தரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. இந்த பொங்கல் விடுமுறையில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் 3 நாள் கேம்ப்பு, 4 மாவடியில் கேம்ப்பு, பிஒஎம்மில் கேம்ப்பு, இயூவில் கேம்ப்பு, நமக்கு பெண்கள் மாநாடு, எல்லா சபையிலையும் விசுவாசிகளை வெளியே விட்டுறக்கூடாது, நம்ம கூடயே வச்சிருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் பிரயாசப்பட்டாங்க. ஆனால் எங்களுக்கு ஆண்டவர் நான் உங்களுக்கு வாக்கு பண்ணபடி செய்வேன்னு சொன்னார். முத நாள் பார்த்தீங்கன்னா வெறும் 12 பேர் தான் இருந்தாங்க. அதுலேயும் வயதான பாட்டிமார் 4 பேர். நாங்கள் போய் அன்றைக்கி நைட்டு அழுதோம், கண்ணீரோடு அழுதோம். ஆண்டவரே எங்கள் அவிசுவாசத்தை எடுத்து போட்டுருங்கப்பா, அது எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, உங்கள் வேலை செய்கிறோம் ஆண்டவரே, இவ்வளவு எஃபர்ட்டும் வீணாக போகக்கூடாது ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆட்களை கொடுங்கன்னு. காலையில் எங்கள் பகுதி, அதாவது நாங்கள் கேன்வாஸ் பண்ண பகுதியிலேருந்து ஒரு 40-42 பேர் மொத்தமாக சேர்ந்து, அதாவது ப்ரீச்சர்லேருந்து எல்லாரையும் சேர்த்து சொல்கிறேன், வந்தாங்க. அங்கே நாங்கள் அந்த கேம்பஸில் ஒரு ஃபிசியோதெரப்பி காலேஜ் இருக்குது. ஃபிசியோதெரப்பி காலேஜ், நர்சிங் படிக்கிற பிள்ளைங்க. இந்த பிள்ளைகளுக்கு பொங்கலில் லீவ் விட்டு அவங்க போகணும். ஆனால் அந்த இன்ஸ்டிடியூஷன் நடத்துகிற ஐயா அவர்கிட்ட ஆண்டவர் பேசியிருக்கார். ஒருத்தருக்கு லீவ் கிடையாதுன்ட்டார். எல்லாரும் போய் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுங்கன்ட்டார். எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டார், ஐயா எங்கள் பிள்ளைகளை அனுப்பட்டுமான்னு. தாராளமாக அனுப்புங்கன்னும். அந்த ஃபிசியோதெரப்பி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் 19 வயதுக்கு மேற்பட்ட, 22 வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைங்க, ஒரு 23 24 வயது பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க, அவங்களுடைய டீச்சர்ஸ் எல்லாரும் ஒரு 56 பேர் வந்தாங்க. 60 பேர் வந்தாங்க. 100க்கு மேலே போயிட்டு. அதாவது ஆக்சுவல் செக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் ஹாலை நிரப்பிட்டார். நாங்கள் என்ன ஜெபித்தோமோ, ஆண்டவரே 17 வயசுலேருந்து 35 வயசுக்கு உட்பட்டவங்க தான் வரணும். 80 பேர் அந்த குறிப்பிட்ட வயதுக்கு உட்பட்டவர்கள் தான். என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? ஆண்டவர் அருள் மாறி பொழிந்தார். வசன மழையினால் நிரப்பினார். இந்த பிள்ளைகளுக்கு சால்வேஷன் செய்தி சொல்லி முதல் செஷனில் ரட்சிப்பின் செய்தி, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து பேசி கமிட் பண்ண வச்சார் ஆண்டவர். எல்லாரும் கண்ணீரோட அழுது கண்ணீரோட அவ்வளவும் இந்து பிள்ளைங்க நெத்தியில பொட்டோட உட்காந்துருக்காங்க. எல்லா பிள்ளைங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. எல்லா பிள்ளைங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. எவ்வளவு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது தெரியுமா? நாங்கள் அழுதோம், ஆண்டவரே நீர் எவ்வளவு நல்ல தேவன், ஆண்டவரே எவ்வளவு நல்ல தேவன். நான் விசுவாசிக்காம இருந்திருந்தா இது நடந்திருக்குமா அற்புதம்?
ஆண்டவர் ஆத்துமாக்களை தேடி அலைகிற கர்த்தர். நான் உங்களுக்கு திட்டமும் தெளிவுமா சொல்றேன், ஆத்துமாதாயம் மலை போன்ற ஒரு காரியம். வாழ்க்கையில ஒரு நபரை ஆண்டவருக்காக ஆதாயம் செய்யணுங்கிறது தான் இலக்கு. ஆனா அந்த இலக்கு பயங்கர இமாலயமான ஒரு இலக்கு. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அது நடந்துரும். யாரோ ஒருவருக்காக திரைமறைவில் கண்ணீரோட ஜெபித்தீங்கன்னா காரியம் நடந்துரும். நிக்கதேமு ஒரு மனுஷன் அது முதிர் வயதா இருக்கையில எப்படி தாய் வயிற்றுக்குள்ள போவான் அப்படின்னு அவன் அறியாமையில கேட்டான். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கற்பந்தரிச்சு புள்ள பெறுவீங்க. நீங்க ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், ஆவிக்குரிய கற்பந்தரிச்சிருவீங்க. நீங்க கற்பந்தரிச்சா புள்ள பெத்து தான் ஆகணும், குழந்தை பிறந்து தான் ஆகணும். நீங்க சீ வேண்டாம், என்னால முடியாது, எனக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியம் கிடையாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கான ஆவிக்குரிய குழந்தை எப்படி உங்க கருவுல உருவாகும்? ஒரு ஆத்துமாவை தானே ஆண்டவர் சொல்றாரு. நீ ஒரு தாளந்து வாங்கினியே, அந்த ஒரு தாளந்தை ரெண்டா மாத்திருக்கலாம்ல. ஆண்டவர் கடைசி நாள்ல அப்படி கேட்டார்னா, நம்ம ஒரு தாளந்தும் இல்லாம அவருக்கு முன்னால வெக்கத்தோட போய் நின்னோன்னா ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் உன்னுடைய மணவாளனாகவும் நீ மணவாட்டியாகவும், நாங்கள் ரெண்டு பேர், நான் எத்தனையோ பேருக்கு குழந்தைகளை கொடுத்தேன், ஆவிக்குரிய குழந்தைய கொடுத்தேனே, நீ ஒரு குழந்தை கூட பெற்றுக்கலையே. ஆண்டவர் கேட்பார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. உங்கள் வாழ்க்கையில் சின்ன காரியமோ பெரிய காரியமோ ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அன்றாடம் கேளுங்க. பெரிய காரியம் என்ன தெரியுமா? ஒரு ஆத்துமாவை ஆண்டவருக்குள்ள நடத்துறது பெரிய காரியம். அதை நீங்கள் செஞ்சிட்டா பரலோகத்திலே மிகுந்த மகிழ்ச்சி. அது எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. ஒரு ஆத்மாவை ஆண்டவருக்குள்ள நடத்தணும்னா அது எவ்வளவு பெரிய காரியம். பரலோகத்துக்கு மகிழ்ச்சி வருதுன்னா இன்னைக்கு பூலோகத்துல வந்து நமக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? அது நித்தியத்தினுடைய திறவுகோல். ஒரு ஆத்மாவை ஜெயிக்கிறது நித்தியத்தின் திறவுகோல். பட்டங்களை பரிசுகளை பெறுவதற்கு உங்களை தகுதிப்படுத்துது. இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சன்னிதானத்துல வந்திருக்கீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க விசுவாசிங்க, அது போதும். எனக்கு ஒரு பிள்ளைய ஆண்டவர் கொடுப்பாரு, ஒரு ஆவிக்குரிய பிள்ளையை கொடுப்பாரு. நான் நிறைய ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுப்பேன்.
அப்படின்னு நீங்க விசுவாசிங்க. 3 மாசத்துல ஒரு பிள்ளையை பெற்றெடுத்துடலாம், 6 மாசத்துல பிள்ளையை பெற்றுடலாம், 10 மாசத்துல பெற்றெடுத்துடலாம். நான் 6 வருஷம் ஒரு குழந்தைக்காக ஏங்கினேன், ஆவிக்குரிய குழந்தைக்காக. 6 வருஷம், 1 2 இல்லை. ஆண்டவர் அந்த பிள்ளையை எனக்கு கொடுத்தார். அதை போல 9 பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்தார். 8 பேர் முழு நேர பணியாளர்கள். நீங்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து பாருங்களேன். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசத்தை தொடங்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவரும் அவர். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிறீங்க. ஆண்டவரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பாருங்க. ஜெபித்து ஆண்டவரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் பெறணும், ஒவ்வொரு நிமிஷமும் பெறணும். ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட கிருபையை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக துதிக்கிறோம். எங்கள் மேலே எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர், எங்களை மேலே எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறீர். இந்த பூமியில கோடிக்கணக்கான மக்கள் உம்மை அறியாமல் பக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு உம்முடைய அன்பை கொண்டு செல்லணும் ஆண்டவரே. அவர்களை கற்பந்தரித்து பெற்றெடுக்க நாங்கள் விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். அவிசுவாசம் என்னும் அலையில நாங்கள் மாட்டி ஒன்றும் இல்லாமல் நம்ம போகாதபடி ஆண்டவரே, நாங்கள் விசுவாசித்து திரளான மீன்களை பிடிக்க உம்முடைய ராஜ்யத்துக்கு வரும்போது கை நிறைய ஆத்துமாக்களோடு உம்மை சந்திக்க எங்கள் வாழ்க்கையில எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.